ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். இன்று டிசம்பர் 28 சனி பிரதோஷம். இன்றிரவு இந்த சனி பிரதோஷ நாள் முடிவதற்கு முன்பாக நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இரவு தூங்கும் போது உங்களுடைய வீட்டுல தலவாணி கடியில வச்சு தூங்கிடுங்க. இந்த சனி பிரதோஷ நாள் இன்று முடிவதற்கு முன்பாக இதை நீங்க உங்களுடைய தலவாணி கடியில வச்சு தூங்குவது மூலியமா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் சந்திக்காத நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். எத்தனையோ விஷயங்கள், துன்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியா உங்களை நிறையவே காயப்படுத்தியிருக்கும். இப்ப வரைக்கும் உங்களுடைய மனசுல இந்த துன்பங்கள் இருந்து வெளிவர முடியாதா, இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியே வர முடியாதா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு நீங்க மனசுல ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க, காயப்பட்டிருப்பீங்க. எனக்குதான் நம்மளுடைய வாழ்க்கை எதிர்பார்த்த மாதிரி மாற்றத்தை பார்க்க போகிறோம், எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில துன்பங்கள் நீங்க நல்லது நடக்கும் அப்படின்னு நிறைய விதமான விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு மனசுல நீங்க ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வாழ்க்கை மாறணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க இன்னைக்கு ராத்திரி இந்த சனி பிரதோஷ நாளை தவற விடாம உங்களுடைய தலவாணி கடியில இதை மட்டும் மறக்காம வச்சுட்டு தூங்குங்க. இந்த சனி பிரதோஷ நாட்கள்ல இதை தலவாணி கடியில வச்சு தூங்குவது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் உங்களாலேயே பார்க்க முடியும். இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க எத்தனையோ துன்பங்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இது ஏற்ற எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நினைத்தது போல் வாழ்க்கை மாறணும், சந்தோஷமா இருக்கணுன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சாலே போதுங்க. முழுக்க முழுக்க நன்மைகளை மட்டும் பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு நபராக இது உங்களுடைய வாழ்க்கையில அமைத்து கொடுக்கும். நினைச்சது போல் வாழ்க்கை அமையணும்னா இதை மட்டும் நீங்க செஞ்சாலே போதுங்க, எல்லாமே மாறி நல்லதாக நடக்கும். சரி, நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யணும், என்ன செய்யணுன்றதை பத்தி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருக்கணும். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, முதல் விஷயம், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள இதை நீங்க செய்யணுன்றது முக்கியமான ஒன்று. ஏன்னா நாட்கள் நேரங்கள் கடந்து போச்சு அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க செய்ய முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்க பொறுமையா செஞ்சாலே போதுமானது. கண்டிப்பா இது உங்களுக்கு பயன் கொடுக்கும். சரிங்களா? சரி, இப்போ நீங்க இன்னைக்கு ராத்திரி முடிவதற்கு முன்பாக செய்யணும். ஏன்னா சனி பிரதோஷ நாள் என்பது இரவு முடிஞ்சோடனே முடிஞ்சு போயிடும். இந்த சனி பிரதோஷ நாட்கள் என்றாலே சிவபெருமான வழிபடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான். நீங்க முழுமையான மனசோட சிவபெருமான வேண்டி இன்னைக்கு ராத்திரி நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் அது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால அப்படி வந்திருக்கக்கூடிய இன்றைய நாள்ல நீங்க மறந்துடாம இதை மட்டும் உங்களுடைய வீட்டுல எப்படியாவது முழுசா நினைச்சு தலவாணி கடியில வைங்க. சரி, தலவாணி கடியில வைக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வைக்கலாம், யாரெல்லாம் செய்யலாம்ன்றதை பார்க்கணும். நீங்க உங்களுடைய வீட்டுல இன்றைய தினத்தை சுத்தபத்தமா குளிச்சுட்டு இருக்கீங்கன்னா தாராளமா இன்னைக்கு நீங்க இந்த ஒரு விஷயத்த செய்யலாம். முக்கியமா இன்னைக்கு ராத்திரி நீங்க செய்யும் பொழுது முழுமையான மனசோடு நம்பிக்கையோடும் செய்ய வேண்டும். அப்படி நீங்க இதை செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க எதையோ யோசிச்சு கவலைப்பட்டிருப்பீங்க.
இத்தனை நாள் வரைக்கும் எதை எதெல்லாம் நினைச்சு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா அதுல இருந்து தீர்வு கிடைக்கணுன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வைக்கிறது ரொம்பவே நல்லது. இதே எல்லாருமே வைக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வைக்கலாம். ஆனா இன்னைக்கு ராத்திரி நீங்க இதை வைக்கிறீங்கன்ற போது கண்டிப்பா அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க. சனி பிரதோஷம்னாலே விசேஷமான ஒன்று தான். அப்படி சனி பிரதோஷம் என்றாலே சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள்லாம் அப்படியே மகிழ்ச்சியா இருக்கும். நம்ம அந்த அபிஷேகத்தை பார்க்கும்போது கண் குளிர்ந்து போயிடும் கோவில்ல வச்சு செய்யக்கூடிய இந்த அபிஷேகத்தை பார்க்கும்போது. அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த நாட்கள்ல நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்றீங்கனாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் உங்களை காயப்படுத்தின சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் முழுமையான தீர்வை இது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை கொடுத்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு பாருங்க. இதை முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, இப்ப நம்ம சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும்ன்றதை நல்லா புரிஞ்சிச்சு. இனி இது வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்லணும் மட்டும்ல, இதை இப்போ யார் வைக்கலாம்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம், இதை யார் வைக்கணும் அப்படின்றத கேள்வி இருந்துச்சுன்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு யார் வேணாலும் வச்சு செஞ்சுட்டு தூங்கலாம். சரி, இப்போ நீங்க எப்படி அதை வச்சு தூங்கணும் அப்படின்றத பார்க்கலாமா? இதற்கு தேவையான பொருட்கள் என்பது மொத்தம் மூன்றே மூன்று பொருட்கள். இந்த மூன்று பொருட்கள்ல நீங்க எதை வேணாலும் வச்சுக்கலாங்க. இது மட்டும்தான் இல்லை, இந்த மூன்றுல ஒண்ணு வச்சாலும் போதும், அதுவே போதுமானதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு பொருள். மூன்று பொருட்கள்ல நீங்க ஒரு பொருளை வச்சாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முதலாவதாக நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னா, உங்களுடைய வீட்டுல இருந்துச்சுன்னா ருத்ராட்சம் இருக்கு பாத்தீங்களா, அதை ஒரு நல்ல ஒரு மஞ்சள் நீர் துணியில வச்சு, அந்த மஞ்சள் நீர் துணியில வைக்கும் போது ஒரு சின்னதா ஒரு பூவையும் சேர்த்து வச்சு நீங்க அதை உங்களுடைய தலவாணிக்கடியில வச்சு தூங்க வேண்டும். இந்த ருத்ராட்சத்தை நீங்க இரவு நேரங்கள்ல தலவாணிக்கடியில இந்த மாதிரி வச்சு தூங்குவது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் அந்த பூ இருக்கு பாத்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வைக்கிறது மூலியமா அந்த சிவபெருமானையே உங்களுடைய வீட்டுக்கு அணுகிறதாகவும் அவர் உங்களுடைய வீட்டுக்கு வரணும்னு நீங்க கூப்பிடுற மாதிரியும் இது மிகப்பெரிய சக்திகளை உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்குங்க. அதனால நீங்க நிச்சயமா அவர்கள் வீட்டுக்கு அழைக்கணும்னா இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை தாராளமா செய்யலாம். சரி, முதல் விஷயம் அது. ரெண்டாவதா செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்ற கேள்வி வருதா? அது வேற ஒண்ணும் இல்லைங்க. அதாவது முதல் விஷயத்துல அப்படி செய்யுங்க. ரெண்டாவதா செய்ய வேண்டியது பாத்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டுல கல்லூப்பு இருக்கின்ற போது அந்த கல்லூப்பை எடுத்து வச்சு, அந்த கல்லூப்பை நீங்க எடுத்து வச்சதுக்கு அப்புறமா அந்த கல்லுப்போடு சேர்த்து ஒரு மிளகு துண்டையும் நீங்கள் வைக்க வேண்டும். இப்படி இந்த கல்லுப்போடு மிளகு துண்டையும் முன்ன வச்சு உங்களுடைய வீட்டுல இரவு நேரத்துல நீங்க தூங்குறது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நிதர்சனமான உண்மை என்னன்னா, இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கணும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்ன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதற்காகவாவது முழுமையான மனசோட இதை செய்யுங்க, சரிங்களா? சரி, இப்போ ரெண்டு விஷயங்களை பார்த்தாச்சு. கடைசியா செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வேற ஒண்ணும் இல்லைங்க, இது அதை விட ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். இதை செய்வதற்கு கடினமோ கஷ்டமோ பட வேண்டிய அவசியம் என்பது உங்களுக்கு இருக்காது. அப்படி என்னங்க அப்படின்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய வீட்டுல வச்சே இதை நீங்க செய்ய போறதுனால நீங்க உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய துளசி இலையையும் அதோடு சிறிதளவுக்கு திருநீர், அதாவது பாத்தீங்கன்னா விபூதின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடியதை, அந்த விபூதியையும் எடுத்து நீங்க தாராளமா உங்களுடைய வீட்டுல இன்னைக்கு ராத்திரி முடிவதற்கு முன்பு தலவாணி கடியில வச்சு தூங்குங்க. இப்படி இந்த ரெண்டு விஷயங்கள் நீங்க, அதாவது இந்த மூன்றுல ஏதாவது ஒண்ணு எடுத்து செஞ்சாலும் சரிங்க, கண்டிப்பா இந்த மூன்று விஷயங்கள்ல எதை செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா மிகப்பெரிய அளவிலான பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரமாகவே இது இருக்கும். அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பா நீங்க செஞ்சு பார்க்கணும். முழுக்க முழுக்க இது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும்னா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாம உங்களுடைய வீட்டுல இன்னைக்கு ராத்திரி தலைவாணிக்கடியில வச்சு தூங்கி பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நினைச்சது போல் ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த சனி பிரதோஷனால தவறு விடாம இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவிலான பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி நல்லதை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். முழுமையான மனசும் நம்பிக்கையோடும் செய்தால் அனைத்து விதமான துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நன்மைகள் மட்டும் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க விருப்பப்பட்டீங்கன்ற போது இதை செஞ்சு வாங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு பலனளிக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.